இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
கடலூர் மாவட்டத்தில் வருவாய்த்துறையினர் காலவரையற்ற வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளதால் வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து பணிகளும் முடங்கி வட்டாட்சியர் அலுவலகம் வெறிச்சோடி காணப்படுகிறது. துணை வட்டாட்சியர் பட்டியல் திருத்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டுள்ள பட்டதாரி அல்லாத அலுவலர்கள் பணி இறக்க பாதுகாப்பு அரசாணையை உடனே வெளியிட வேண்டும். இளநிலை வருவாய் ஆய்வாளர், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் பெயர் மாற்ற அரசாணையை விதித்திருந்த ஆணையினை உடனே வெளியிட வேண்டும். வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை அலுவலர்களின் பணித்தன்மையை கருத்தில் கொண்டு அனைத்து நிலை அலுவலர்களுக்கும் மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மற்றும் தனி ஊதியம் வழங்க வேண்டும். அனைத்து வட்டங்களிலும் சான்றிதழ் வழங்கும் பணிக்கென புதிய துணை வட்டாட்சியர் பணியிடங்களை உடனடியாக ஏற்படுத்த வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி முதல் கட்டமாக வருவாய்த்துறை அலுவலர்கள் மாவட்ட தலைநகரங்களில் உண்ணாவிரத போராட்டமும், அதனைத் தொடர்ந்து இரண்டாம் கட்டமாக ஒருநாள் பணிகளை புறக்கணித்து காத்திருப்பு போராட்டமும், தொடர்ந்து மூன்றாம் கட்டமாக காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அதன்படி கடலூர் மாவட்டத்தில் உள்ள கடலூர், பண்ருட்டி, குறிஞ்சிப்பாடி, சிதம்பரம், விருதாச்சலம் போன்ற 10 தாலுகா அலுவலகங்களில் பணிபுரியும் வருவாய் அலுவலர்கள், ஊழியர்கள் என சுமார் 380க்கும் மேற்பட்டோர் காலவரையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக அனைத்து வட்டாட்சியர் அலுவலகமும் வெறிச்சோடி காணப்படுவதுடன் வருவாய்த்துறை சார்ந்த அனைத்து பணிகளும் பாதிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. கடலூர் திருப்பாதிரிப்புலியூரில் அதிமுக சார்பில் நடைபெற இருந்த பொதுக்கூட்டத்திற்காக வைக்கப்பட்ட பேனர் கிழிக்கப்பட்ட சம்பவத்தால் இரு தரப்பினரிடையே ஏற்பட்ட வாக்குவாதத்தால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 76வது பிறந்தநாள் விழாவையொட்டி கடலூர் திருப்பாதிரிப்புலியூரில் அதிமுக பகுதி கழகம் சார்பில் தேரடி தெருவில் பொதுக்கூட்டம் நடைபெற இருந்தது. இந்த கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்கள் வைகை செல்வன், MC Sampath உள்ளிட்டோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றியிருந்தனர். இதற்காக கடலூர் திருப்பாதிரிப்புலியூரில் அதிமுக பகுதி கழக நிர்வாகிகள் பொதுக்கூட்டத்திற்கான மேடை மற்றும் வரவேற்பு பாதைகள் அமைத்திருந்தனர். இதில் அதிமுக எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளர் CKS Karthikeyan என்பவர் அமைத்திருந்த பதாகையில் பண்ருட்டி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சத்யா மற்றும் அவரின் கணவர் பன்னீர்செல்வம் அவரின் உருவப்படம் இடம்பெற்றிருப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மாவட்ட அவைத்தலைவர் GK Kumar ஆதரவாளர்கள் பதாகையில் இருந்த முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சத்யா, பன்னீர்செல்வம் ஆகியோரின் உருவப்படத்தை கிழித்ததாக சொல்லப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த எம்ஜிஆர் இளைஞரணி துணை செயலாளரின் ஆதரவாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பின்னர் இதுகுறித்து அறிந்த திருப்பாதிரிப்புலியூர் காவல்துறையினர் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று வாக்குவாதத்தில் ஈடுபட்டவர்களை சமாதானம் செய்து அனுப்பி வைத்தனர்.
வள்ளலார் பன்னாட்டு மையத்தை வேறு இடத்திற்கு மாற்றக்கோரி பண்ருட்டியில் இந்து மக்கள் கட்சி சார்பில் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி பேருந்து நிலையம் அருகில் இந்து மக்கள் கட்சி மாவட்ட தலைவர் தேவா தலைமையில் கவன ஈர்ப்பு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
இந்த ஆர்ப்பாட்டத்தில் வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையில் வள்ளலார் பன்னாட்டு மையம் அமைப்பதை கைவிட்டு அவர் பிறந்த ஊரான மருதூர், தண்ணீரில் விளக்கு ஏற்றிய கருங்குழி, சித்தி பெற்ற மேட்டுக்குப்பம், நெய்வேலி NLC நிர்வாகத்தால் நிலக்கரி சுரங்கம் மூடப்பட்ட இடம் அல்லது கடலூர் விருத்தாச்சலம் சாலை, கும்பகோணம் பண்ருட்டி சாலையில் ஏதேனும் ஒரு இடத்தை தேர்வு செய்து பன்னாட்டு மையத்தை அமைக்க வேண்டும் என்று தமிழக அரசையும் இந்து சமய அறநிலையத்துறையையும் வலியுறுத்தி இந்து மக்கள் கட்சி சார்பில் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டது. இதில் இந்து மக்கள் கட்சி மாநில ஆன்மீக பேரவை செயலாளர் மயிலம் சக்திவேல் மற்றும் கட்சி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
சம வேலைக்கு சம ஊதிய அரசாணையை விரைந்து நிறைவேற்ற வலியுறுத்தி மாவட்ட தலைநகரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
திராவிட முன்னேற்றக் கழக அரசின் தேர்தல் வாக்குறுதியான எண் 313 கொடுத்த இடைநிலை ஆசிரியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் நிறைவேற்ற கோரி சென்னை டிவி வளாக முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் மாநில மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கைது கண்டித்தும் ஒற்றை கோரிக்கையான சம வேலைக்கு சம ஊதியம் அரசாணை விரைந்து நிறைவேற்ற வலியுறுத்தியும் மாவட்ட தலைநகரில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி கடலூர் பழைய மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் கோரிக்கைகளை வலியுறுத்தி பதிவு மூப்பு ஆசிரியர் சங்கம் சார்பில் கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
அந்நிய மாநில வாடகை வாகனங்கள் தமிழ்நாட்டில் சவாரி எடுப்பதை தடுக்க கோரி உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம் சார்பில் வட்டார போக்குவரத்து அலுவலருக்கு மனு அளிக்கப்பட்டது.
கடலூரில் உரிமை குரல் ஓட்டுநர் தொழிற்சங்கம் சார்பில் 100க்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் கடலூர் வட்டார போக்குவரத்து அலுவலருக்கு மனு ஒன்றை அளித்தனர். அந்த மனுவில் அந்நிய மாநிலமான புதுவையில் இருந்து வாடகை வாகனங்கள் தமிழ்நாட்டில் எல்லைக்குள் வந்து வாடிக்கையாளர்களை ஏற்றிச் செல்வதை போக்குவரத்து அதிகாரி முன்னின்று தடுத்திட வேண்டும், மிக கடுமையான அபராதம் விதிக்க வேண்டும், கர்நாடகா, ஆந்திரா, மகாராஷ்டிரா, கேரளா, புதுவை போன்ற மாநிலங்களில் உள்ளது போல் தமிழகத்திலும் கூடுதலான சீட் பர்மிட் வழங்கிட வேண்டும், புதுச்சேரி தமிழ்நாடு எல்லை பகுதியான திருச்சிற்றம்பலத்தில் உள்ள தமிழ்நாடு போக்குவரத்து சோதனை சாவடி உள்ளதை போல் கடலூர் புதுச்சேரி தமிழ்நாடு எல்லையில் போக்குவரத்து சோதனை சாவடி ஒன்று அமைத்திட வேண்டும். அப்படி அமைப்பதினால் தமிழ்நாடு போக்குவரத்து துறைக்கு வருவாய் அதிகரிக்கும் என்றும் புதுச்சேரியில் இருந்து தமிழ்நாட்டில் வாடிக்கையாளர்களை ஏற்றி செல்வது முழுமையாக தடுக்கப்படும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகள் அந்த மனுவில் வலியுறுத்தப்பட்டுள்ளன.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104, Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.